அத்தான், அத்தான், அத்தான் எழுந்திருங்கள். அத்தான் எழுந்திருங்கள். அத்தான் எழுந்திருங்கள். அத்தான் எழுந்திருங்கள். உங்களது இந்த நிலைமைக்கு காரணமானவனை நான் சும்மா விட மாட்டேன். நான் போய் ஒரு நீதி கண்டு கொண்டு வருகிறேன். எழுந்திருங்கள் அத்தான், எழுந்திருங்கள்.
டேய், கொஞ்சம் பயமாக்குதா?
வாயு காவலரே, வாயு காவலரே, எங்கே உன் மன்னன்? உன் மன்னனிடம் சென்று சொல்லுங்கள். கையில் தனிச்சிலம்புடன் காளி போல் பெண்ணொருத்தி வந்திருக்கிறாள் என்று சென்று சொல்லுங்கள். செல்ல மாட்டீர்கள் என்றால் விலகிச் செல்லுங்கள். நானே சென்று சொல்லிக் கொள்கிறேன்.
வாழிய மன்னா வாழிய, வாழிய, நெடுஞ்செழியனே வாழிய, தென்னவனே வாழிய, இதுவரை பழிச்சொல் கேளாத மன்னவனே வாழிய.
என்ன செய்தி? யார் அவள்? உடனே அழைத்து வாருங்கள். அரண்மனை காவலர்களை மீறி ஆவேச கோலத்தில் உள்ளே நுழையும் நீ யார்?
நீதியின் இலக்கணமாய் கொண்ட திருமாவளவன் கரிகால சோழனது பூம்புகார் நகரமே எனது ஊர். பெரும் வணிகன் மாசத்துவனின் மருமகள். எனது பெயர் கண்ணகி.
உன் முறையீடு என்னவோ?
முத்து விளைகின்ற முக்கடல் சூழ்ந்திருக்கும், முத்து விளைகின்ற முக்கடல் சூழ்ந்திருக்கும் முச்சங்கம் வளர்ந்து முக்கொடிய நிழலிலே முத்தமிழ் காப்பாற்றும் மூவேந்தரின் பரம்பரையின் மன்னவனே, என் முறையீடை கேட்பதற்கு முன்பே நான் யார் என்று நீ முழுமையாக அறிந்து கொள்ள வேண்டாமா?
நீ யார்?
கண்ணகி. கையில் தனிச்சிலம்புடன் வந்திருக்கும் கண்ணகி.
நீதி வழுவா நெடுஞ்செழிய பாண்டியனை துணிந்து இழந்துரைக்க வந்திருக்கும் கண்ணகி என்ன?
பாண்டிய மன்னா, பாண்டிய மன்னா, ரோமபுரியின் கொலு மண்டபத்திலேயே உனது வீரர்கள் இருக்கிறார்கள். இதே பாண்டிய பேரவையில் உனது வீரர்களாகவும் தூதர்களாகவும் வீற்றிருக்கின்றார்கள். அந்த கொடிக்கம்பம் முறிந்து விழ அயல் நாட்டவர்கள் இகழ்ந்துரைக்க உமது உமது கொடுங்கோல் அளித்த அவசர தீர்ப்புக்கு ஆளாகிய கோவலனின் மனைவி கண்ணகி என்பதை நீ அறிந்து கொள்ள வேண்டாமா?
ஓ, கோவலன் மனைவியா? சிலம்பை திருடிய கள்வனின் மனைவியா?
போதும் போதும். யாகாவாராயினும் நாகாக்கா மன்னா நாகாக்கா. யார் கள்வன்? என் கணவனா கள்வன்? இல்லை இல்லை, அவரை கள்வன் என்று குற்றம் சாட்டிய கயவர்களே கள்வன். கள்வனை தமிழகத்தில் நீதி கொல்லாமல் விடாது என்பது உமக்கு தெரியாதா? உனது நாட்டில் எதற்கு பெயர் நீதியா? நல்லான் வகுத்ததே நீதி அல்ல, இங்கு வல்லான் வகுத்ததே அல்லவா நீதி? குற்றம் சாட்ட வந்தவரின் பொறுமையை புரிந்து கொள்ளாமல் அவனில் கொல்லும் வேலை உனக்கு அவ்வளவு அவசரமாக போய்விட்டதல்லவா? இதற்கு பெயரா நீதி? இதற்கு பெயர் அரசு? உமக்கு பெயர் அறம் காக்கும் மன்னன்?
கண்ணகி, ஆவேசத்தில் வார்த்தையை விடாதே. கண்ணகி, உன் கணவன் கையில் இருந்தது கோப்பெருந்தேவியின் சிலம்பு.
கோபுரம் தேவியின் சிலம்பா? இல்லை இல்லை, கோவலனின் தேவியாம் கண்ணகி, அது என்னுடைய சிலம்பு.
நம்ப முடியாது என்னால்.
நீ யார் நம்புவதற்கு? உன்னை யார் நம்ப சொல்கிறார்? உன் மீது வழக்கு தொடுக்க வந்தவள் நான், குற்றவாளி நீ.
என்னது, நான் குற்றவாளியா?
ஆம், நீதான் குற்றவாளி. அதனால் தீர்ப்பளிக்கும் உரிமை உனக்கில்லை. இங்கு அமர்ந்திருக்கிறார்களே பெருந்தன்மை பெரியோர்கள், இவர்கள் உரைக்கட்டும் நல்ல தீர்ப்பு. தாய் மண்ணின் மீது ஆணையாக, தாய் மக்களின் மீது ஆணையாக, தாயத்தின் மீது ஆணையாக சொல்கிறேன், நல்ல தீர்ப்பாக கூறுங்கள். கோபுரம் தேவியின் சிலம்பை திருடினான் கோவலன் என்பது குற்றச்சாட்டு. அதற்கு மரணமே தண்டனை. இது அறியாமல் அளித்த தீர்ப்பு. இதற்கு மன்னன் பொறுப்பு. இது என் வழக்கு. இதற்கு ஆதாரம் இதோ இந்த சிலம்பு. இதற்கு இணையான மற்றொரு சிலம்பை தான் என் மணவாளன் விற்க வந்தான். மகா பாவிகள் அவரை கொன்று குவித்து விட்டனர்.
அப்படியானால் தேவி அணிந்திருக்கும் சிலம்பு?
அதில் ஒன்று என்னுடையது.
அதற்கு ஆதாரம்?
ஆதாரம் கேட்கிறாய், ஆதாரம். ஆயிரம் ஆயிரம் கேள்விகள் கேட்டு உன்னை குற்றமற்றவனாக ஆக்கிக்கொள்ள துடிக்கிறாயா? இதே கேள்வி நீ நேருக்கு நேர் என் அத்தானிடம் கேட்டிருந்தால் நீதி வழுவான் நெடுஞ்செழியன் என்று உமது பேரும் நீடித்திருக்கும், என் அத்தானின் உயிரும் தங்கி இருக்கும். மெய்ப்பித்து என்ன பயன்? இருந்தாலும் என் அத்தானின் தலை தொங்கியது போல உங்களது தலையும் தொங்க வைக்கிறேன். உங்கள் நியாயம் போனது, நேர்மை போனது, நீதி போனது, எல்லாம் போனது. பாண்டிய மன்னனே, உன் மனைவி காலில் அணிந்திருக்கும் சிலம்பு, அதில் உள்ளவை முத்துக்களா மாணிக்கங்களா?
முத்துக்கள், அதுவும் கொற்கை முத்துக்கள்.
என்னுடைய சிலம்பிலேயே உள்ளவை மாணிக்க பரல்கள்.
தேவி, அதை கொடு. பார்த்தையா, முத்துக்கள்.
அடுத்த சிலம்பு?
ஆ, மாணிக்கங்கள்.
இது மாணிக்கங்கள் அல்ல, தர்மத்தின் கண்ணீர் வடிக்கின்ற ரத்த துளிகள் பாண்டியா, ரத்த துளிகள். உனக்கு இன்னும் சந்தேகம் இருந்தால் இதோ என்னுடைய மற்றொரு சிலம்பு. இதற்கு என்ன பதில் கூற போகிறீர்கள்? இங்கு அமர்ந்திருக்கும் அரும்பெரும் அமைச்சர்களே, இதற்கு என்ன பதில்? தலை தொங்கி விட்டதாம், நீதி கவிழ்ந்து விட்டதாம்.
வாய் அடைத்து விட்டதா? உங்களால் இதற்கு எதுவும் பேச முடியாது. ஐயையோ, இது என்ன வாட்டம்! தமிழகம் சிரிக்கிறது பாண்டியா, தமிழகம் சிரிக்கிறது. நீ தலைகுனிந்து நிற்பதை பார்த்து தமிழகத்தின் மறைநூலான திருக்குறள் கேலி பேசுகிறது. 1000 யானை படை எதிர்த்து எதிர்த்து வந்தாலும் அண்ணாந்த தலை குனியாமல் இருக்கும் உனது வீரம் எங்கே? கம்பீரம் எங்கே? வெற்றி திருப்பாடுதான் எங்கே, எங்கே, எங்கே? மன்னா, மாநில மாசு பரவும் இகழ்வு. உனக்கு வெண்கொடை எதற்காக? மணிமுடி எதற்காக? செங்கோல் எதற்காக? தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. அழு, நன்றாக அழு. என்னை காலமெல்லாம் அழ வைத்தாய் அல்லவா? நன்றாக அழு. என் மனம் நிறைந்த என் மணவாளனை, என் கண் நிறைந்த என் கண்ணாளனை துடிக்க துடிக்க கொன்ற பாவியடா நீ. உன் காலமெல்லாம் நீ அழு.
கண்ணகி, உன் கணவன் கள்வன் அல்ல, உன் கணவன் கள்வன் அல்ல. ஆராயாமல் அவசரத்தில் உன் கணவனை கொன்றுவிட்ட நானே கள்வன், நானே கள்வன், ஆணையிட்ட நானே கள்வன். தமிழே, தாயகமே, என் தாயே, என்னை மன்னித்து விடுங்கள்.
மன்னவனே, மன்னவனே, நீ இல்லாத இம்மண்ணில் நான் இருந்து என்ன செய்ய போகிறேன்? என் உயிர் பிரியட்டும்.
அழியட்டும், ஒழியட்டும், எல்லாம் அழியட்டும். என் நெஞ்சில் உள்ள தீ எங்கெங்கும் பரவட்டும். அழியட்டும், ஒழியட்டும். இந்த மதுரை தீயில் அடியோடு அழியட்டும், அடியோடு அழியட்டும். நன்றி.